Tiruppur மாவட்டத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று நேற்றைய தினம் ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். பல்வேறு விதமாக தமிழகத்தை பொறுத்தளவில் மதத்தின் பேரால் ஒரு அமளிக்காடாக்க வேண்டும். வட மாநிலங்கள் போன்று தமிழகத்திலே RSS Sangh Parivar கூட்டம் திட்டமிட்டு பொய் செய்திகளை, வதந்திகளை பரப்பி அதன் மூலமாக தமிழகத்தில் கால் ஊன்றி விடலாம் என்று தவறான கணக்கு போட்டு தமிழகத்திலே இன்றைக்கு RSS Sangh Parivar கூட்டம் இறங்கியிருக்கு. இங்கே maniyamuthan அவர்கள் கூறியது போன்று நீதிமன்ற தீர்ப்பு என்று சொன்னால் திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று கோருகிற இந்த சங்பரிவார் கூட்டம் ஏன் Tiruppur நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக செயல்படுது? ஐயப்பன் கோவிலில் பெண்கள் வழிபடலாம் என்கின்ற தீர்ப்பு எதிர்த்து சங்கி கூட்டம் நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் மதிக்கிற கூட்டமா சங்கியல்? ஏன் ஐயப்பன் கோயில் விவகாரத்தில் பெண்கள் வழிபட்ட என்ன தவறு, கோயிலுக்கு போன என்ன தவறு? அந்த தீர்ப்பை கேரள இடதுசாரி அரசு அமுல்படுத்தினா உடனே அங்கே போராட்டம் நடத்துறது யாரு? இந்த சங்கி கூட்டம் தானே. அது மாதிரி Tiruppur ல முழுக்க முழுக்க நீதிமன்றத்துடைய உத்தரவை நிறைவேற்றுகின்ற பொறுப்பை காவல்துறை, வருவாய்த்துறை நேற்று நிறைவேற்றியிருக்கிறது. ஒரு அரசுடைய கடமை என்ன? அந்த கடமையை நேற்று நிறைவேற்றியிருக்கிறது. திமுக அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்து மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார் என்கின்ற வதந்தியை சோசியல் மீடியாக்களை பரப்புறாங்க. நயினார் நாகேந்திரனை பொறுத்தளவில் பொதுவாகவே தலித் பழங்குடி மக்களுக்கு எதிரானவர். திருநெல்வேலி மக்களுக்கு நல்லாவே தெரியும். இது தலித்துகளுக்கான உரிமையான இடத்தில் நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அதை நீதிமன்றம் இடிக்க சொன்னா அதை இடிக்கிறதுக்கான கடமையை நிறைவேற்றினால் திருப்பரங்குன்றத்தையே நீ அங்க பெருங்காநல்லூர்ல ஒரு திருப்பரங்குன்றத்தை வச்சுக்கிட்டு கண்டியில முருகன் கோயில் இருந்துச்சு, இந்துக்கள் தானே சுட்டு கொண்டானே. அப்ப இந்த சங்பரிவார் கூட்டம் எங்க போச்சு? தமிழ்நாட்டில் எங்கேயாவது தமிழ்நாட்டில் சாதாரணமா பெட்டி கடை சலவை தொழிலாளி அவங்க முதல் கூட ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தாங்க. சங்பரிவார் கூட்டம் என்னைக்காவது ஈழத்துல தமிழர்கள் இது கண்டி முருகன் கோயில் இடிச்சானே, அப்ப எங்க போச்சு இந்த கூட்டம்? ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரை மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு அனைத்து விதமான சதியும் பண்றாங்க. அதுல காடேஸ்வரா கோடான கோடி சங்பரிவார் கூட்டத்தோட பணத்தை வாங்கிட்டு பெரிய தொழிலதிபராக தன்னை வளர்த்து கொண்டு கூலிக்கு ஆட்களை சேர்த்து கொண்டு சாதி ஆட்களை மத ஆட்களை சேர்த்து கொண்டு எப்படி நீங்க கூவி கூவி ஆள் சேர்த்தாலும் கூலிக்கு கூட உங்களுக்கு வரமாட்டேன்றான் தமிழ்நாட்டில். இதான் உண்மை. இன்னைக்கு கவர்னர் பேசியிருக்காரு, தீபத்தை எவ்வளவு ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்றா பாருங்க. சில காலம் தீபம் ஏற்றிய இடத்தில் ஏற்ற விடவில்லை. ஒரு கவர்னர், அயோக்கியத்தனமான கவர்னர் இல்லையா? தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டிய கவர்னர். கவர்னர் வேலையா இது? எவ்வளவு பெரிய பொய், இவ்வளவு பெரிய பொய்யா ஒரு கவர்னரா உட்காந்து கவர்னர் பதவியில உட்கார்ந்துக்கிட்டு இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு. தீபத்தூண் ஏற்றிய இடத்தில் சில காலம் ஏற்றினார்கள், சில காலம் ஏற்றவில்லை. அட முட்டா பேருங்களா, நீதிமன்றத்தில் இந்த ரவிக்குமார் பெட்டிஷன் போட்டிருக்கானே, அவன் வந்து என்ன சொல்லியிருக்கணும்? இந்த இந்த சான்றுகள் இருக்கு, ஏற்கனவே ஏத்துனதுக்கான சான்றுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லல. வழக்கு போட்டது தான் நிரூபிக்கணும். என்னை வந்து ஒருத்தன் கொலை பண்ண வந்தா அட்டம்ப்ட் மர்டர், கொலை முயற்சின்னு சொன்னா கொலை முயற்சிக்கான காரணத்தை எவிடன்ஸ் நான் நிரூபிக்கணுமா இல்லையா? ஆனா நீதிமன்றம் இங்க விசித்திரமான நீதிமன்றமா இருக்கு. அரசாங்கம் வழக்கு போட்டவன் ரவிக்குமார். நான் அவனை அவன் தான் சொல்லுவேன், என்ன ஆளு கூலி தானே, அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கக்கூடாது. maniyamuthan மாதிரி ஆளு அவன் வேண்டாம் அவருன்னு சொல்றாரு. அவர்லாம் அவன்லாம் அவன் கூலி போட்டாலாம். இந்த கூலி போட்டாலும் யாரோ காசை கொடுத்து விட்டு உச்ச நீதிமன்றம் போறேன், நீ கேவியட் போட்டிருக்கேன். நீங்க பாருங்க, இவங்கெல்லாம் யாரு? இவனுக்கெல்லாம் உழைப்பு என்ன, வீடு என்ன, வாசல் என்ன, தொழில் என்ன, உன் பேக்ரவுண்ட் என்ன? இப்படி கூலி பட்டாளமா தயார் பண்ணி அவன் ஒரு வழக்கு போடுறான், ஒரு தனிநபர் வழக்கு போடுறான். இந்த இடத்துலதான் அது சர்வே கிரண்டுக்கான ஆதாரத்தை சொல்லியாச்சு. தர்காவுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப என்ன சொல்லுது அரசு தரப்பு, நீங்க ஒருத்தர் வழக்கு போடுவாங்க, என்னைய கொலை செய்ய முயற்சின்னு சொன்னா எனக்கு வந்து tamilnadu அரசு தான் அதை நிரூபிக்கணுமா? இது எப்படி நடக்குமா? இதுக்கு ஒரு நீதிபதி சொன்னதை ரெண்டு நீதிபதி ஒத்துக்கிற மாதிரினா நீதித்துறையும் தப்பு தாளங்களாக மாறுகிறது. நீதித்துறை தீர்ப்புகள் எழுதப்படல, எழுத வைக்கப்படுகிறது. எங்கோ யாரோ எழுதி வைக்கிறார்கள் என்ற சதிதான் இப்ப மக்களுக்கு ஏற்படுகிறது. நீ தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்ன சதி பண்ணாலும் சரி, உங்களுடைய சதி வலையை முறியடிப்பு தான் இந்த கருப்பு சட்டை வேலை. இப்ப நாங்க tiruppur நடந்திருக்கு இங்கே ஏன் கொடுக்குறோம்னு கேட்பாங்க. அதை சில பேர் போடுவான், பெரிய அறிவாளி மாதிரி போடுவான், தானா கூணா தற்குறிப்பு இல்லைங்க. tiruppur ல நடந்ததை நைனார் நாகேந்திரன் பாரி ஆளு பேச்ச, விஷமத்தனமான பேச்ச, ஐயோ அப்பா முருகன் கோயிலை இடிக்கிறாங்க. முருகன் கோயிலை யார் இடிச்சா? முருகனுக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனது திராவிட மாடல் அரசு நடத்தி, அது எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அப்படி போயிட்டு இருக்கு. பக்தர்களுக்கு அவன் வேலை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ ஏத்தாத இடத்துல இங்க தீபம் ஏத்தணும்ன்ற ஒரு கவர்னர் போய் சொல்லலாமா? சில காலம் ஏத்தப்பட்டதாக இந்த கவர்னர் நிரூபிக்க முடியுமா? எப்ப ஏத்துனாங்க அந்த இடத்துல? ஏத்துறதுக்கு எந்த விதமான சான்று இல்லை. அது மாதிரி இங்க பெருங்காநல்லூர்ல ஏற்பட்ட பிரச்சனை வந்து அது தலித்துகளுக்கு இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள், இவன் தலித்துனா இன்னும் தீண்டத்தாவா பாக்குறேன், அதான் பாஜக, அதான் மனு தர்மம். அருந்ததி மக்களை வந்து இன்னும் தாழ்ந்தவர்களாக கருதுறா உழைக்கும் மக்கள் இல்ல, போர் வீர மக்கள். அந்த மக்கள் அவங்க தான் சுதந்திரத்துக்கு போராடிய மக்கள்.
அதே tiruppur ல வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல பாப்பம்மான்னு சொல்லி ஒரு நம்முடைய தலித் சகோதரி ஆக்குன சாப்பாடை நாங்கள் ஆக்க மாட்டோம், தலித் ஆக்குன சாப்பாடு ஆக்க மாட்டோம்னு சொல்லும்போது காடேஸ்வரன் எங்க புடுங்க போயிருந்தானா கேட்கிறேன். இந்துதான பாப்பம்மா இதே tiruppur ல எங்கடா போயிருந்த? ஆணவ படுகொலை இதே ஊர்ல உடுமலைப்பேட்டை நடக்கும்போது எங்க போயிருந்தா காளேஸ்வரன்? மயிரை புடுங்க போயிருந்தானா? இந்த கவர்னர் எங்க போயிருந்தாரு? நயினார் நாகேந்திரன் எங்க போனா? தேர்தலை மையமாக வைத்து தமிழ்நாட்டில் நீங்க கலவரம் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னாக்கா ஒரு இன்ச்சு கூட நடக்காது தமிழ்நாட்டில். இந்த திராவிட மாடல் அரசுக்கு நீங்க அவப்பெயர் ஏற்படுத்தணும், தேர்தலில் அறுவடை பண்ணணுன்றதுக்காக மத நல்லிணக்கமாக வாழக்கூடிய தமிழகத்துல சமூக நல்லிணக்கத்தை காலங்காலமாக பேணுகின்ற நல்லிணத்துல இந்த நல்லிணக்கத்தை காட்டி காப்பாற்றுகின்ற பெரியார் மண்ணில் நீங்கள் உங்க காவி விதைய தூவலாம்னு நினைச்சீங்களாக்க நாங்கள் விடவே மாட்டோம். காவியை விரட்டி அடிப்பதுதான் எங்கள் நோக்கம் என்பதை தெரிவித்து இன்றைய தினம் சமூக வலைதளங்கள்ல தவறாக பரப்புகின்ற நயினார் நாகேந்திரன் போல தலித் விரோதி, அருந்ததி மக்களுடைய விரோதி, இன்னும் சொல்லணும்னா பாஜக கட்சியில் இருக்கிறவன் கூட மனித விரோதி. ஆனா அவனை மனிதனாகவே பார்க்க மாட்டேன். அவன் பிறப்பின் மீது எனக்கு ஐயம் சொல்லக்கூடியவன் தான் பாஜக. இந்த பாஜக கட்சி என்னடா தமிழ்நாட்டு கிழிச்சிருக்கு? tamil மொழிக்கு போராடி இருக்கா? இனத்துக்கு போராடி இருக்கா? கலாச்சாரத்துக்கு போராடி இருக்கா? சுதந்திரத்துக்கு போராடி இருக்கா? தொழிலாளிக்கு போராடி இருக்கா? அவனுக்கு தலைவனே இல்லை. 100 வருஷம் ஒரு கட்சி நடத்திருக்கீங்க, பேர் சொல்ற மாதிரி இந்திய அளவுல உங்களுக்கு சிலை வைக்கிறதுக்கு ஒரு தலைவர் இருக்கானாடா? காங்கிரஸுக்கு மகாத்மா காந்தின்னா நீ மகாத்மா காந்திய எதுக்குற சிலைக்கு மாலை போட போற? இங்க தமிழ்நாட்டுல முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை போட போற, காமராஜருக்கு போற, கட்டபொம்மனுக்கு போற, வஉசிக்கு போற. நான் பிறப்பால் இந்துவாக பிறந்தேன், நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்ன அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட போறேன்.
காந்தியை கொன்னது அவங்க.
காந்தியை கொண்டு வந்து நீங்க உங்களுக்கும் தமிழ்நாட்டுல நீங்க முத்துராமலிங்க தேவர் காமராஜரை தூக்கிட்டு வர்ற மாதிரி பாஜக என்ன, பாஜகவுக்கு இந்த நாட்டுல உழைக்கவே இல்லை. எதுக்கும் உழைக்கல. ஒன்னே உழைப்பு, அமைதியா இருக்கிற ஊர்ல தகராறு பண்ணு, கலவரம் பண்ணு. இதை நாங்க அனுமதிக்க மாட்டோம், நிச்சயமாக அனுமதிக்காது தமிழ்நாடு. அதனால தமிழ்நாடு அரசு nainar nagendran மேல வன்கொடுமை சட்டத்தில் கைது பண்ணுங்க. இதை தலித்துக்கு சொந்தமான இடம். நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து அவர் நடக்கிற அவதூறு வழக்கு போடுங்க. தமிழ்நாடு அரசுக்கு வேகமா இருக்கணும். வேகமா இருக்கீங்க, காப்பாத்துறீங்க, சட்ட நடவடிக்கை எடுக்கிறீங்க. அதே நேரத்தில் இன்னும் வேகம் கூடணும். மொத்தம் 10-50 பேர் தான் கூலி போட்டாலாம். அன்னைக்கு ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு வந்த உடனே நாங்கள் போய் நின்றோம் திருப்பரங்குன்றத்துல. மக்கள் அமைதியா சாமியை கும்பிட்டு போயிட்டு இருக்கேன். சந்தன கூட அன்னைக்கு மக்களுக்கு தெரியுது களவாணி பயலுகண்டு. ஒரு 4 களவாணி போய் மஞ்சள் சட்டையை போட்டு வரேன், உங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி திருப்பரங்குன்றத்தை பாதுகாக்கிறீங்களா? நீங்க தானே பாதுகாக்கிற ஆளு, களவாணி பயலுகளா? அதனால இவங்கெல்லாம் அங்கங்க பிடிச்சி குண்டாசுல தூக்கி போடணும். சட்ட நடவடிக்கை இன்னும் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் தமிழ்நாடு அரசு. அதான் இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறோம். நம்முடைய maniyamuthan தலைமையிலான திராவிடர் கழகத்தின் சார்பில் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறேன்.